இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ள Turkey சமீப காலமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவை ஆத்திரமூட்டும் விதமான செயல்களை செய்வது, அறிக்கைகளை வெளியிடுவது போன்ற செயல்களை செய்து வருகிறது. இந்தியாவுக்கு எதிராக இருமாப்புடன் நடந்து கொள்ளும் துருக்கியை அடக்குவதற்கு இந்தியா இந்த காரியத்தை செய்தால் போதும் என நிபுணர்கள் சில விஷயங்களை தெரிவிக்கின்றனர். அது என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்தியா ஒரு பெரிய இராணுவ சக்தி. சீனா மற்றும் பாகிஸ்தான் என இரண்டு விரோத அண்டை நாடுகளை கொண்டுள்ளது. ஒருபுறம் இந்தியாவும் சீனாவும் லைன் ஆஃப் கண்ட்ரோல், லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசம் தொடர்பாக சிக்கலான மோதலில் ஈடுபட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு தீங்கு விளைவிக்கும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதன் மூலமும் நிதியுதவி செய்வதன் மூலமும் இந்தியாவை தொந்தரவு செய்து வருகிறது. பாகிஸ்தான் சீனா மற்றும் துருக்கியிடம் இருந்து ஆதரவை பெறுகிறது. இஸ்லாமிய உலகில் ஆதிக்கம் செலுத்த பாகிஸ்தானை பயன்படுத்த தொடங்கியுள்ள Turkey காஷ்மீர் தொடர்பாக சர்ச்சைக்குரிய மற்றும் ஆத்திரமூட்டும் அறிக்கைகளை வெளியிடுவது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களையும் வழங்குகிறது. துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தையப் எர்டோகன் சமீபத்தில் இஸ்லாமாபாத்திற்கு விஜயம் செய்தார். அங்கு அவர் பாகிஸ்தானுக்கு போர் ட்ரோன்களை விற்பனை செய்வதாக உறுதியளித்தார். இது இந்தியாவுக்கு சற்று அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. ஏனென்றால் துருக்கியின் பேராக்டர் டிபி டூ ட்ரோன்கள் போர்க்களத்தில் நிரூபிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த கில்லர் ட்ரோன்களாகும். பாகிஸ்தானுடன் நட்பு கொள்வதில் துருக்கியின் முக்கிய நோக்கம் அதன் இராணுவ தளவாடங்களை விற்று பெரிய லாபம் ஈட்டுவதாகும். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான விரோத போக்கை Turkey நன்கு அறிந்திருக்கிறது மற்றும் நிலைமையை அதன் நன்மைக்காக பயன்படுத்துகிறது. Turkey இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை தூண்டுவதைப் போல இந்தியாவும் துருக்கிக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய வழிகள் இருக்கின்றன. நிபுணர்களின் கூற்றுப்படி Turkey தனது எதிரியாக கருதும் குர்துகளை இந்தியா ஆதரிக்கவும் உதவவும் தொடங்க வேண்டும். குர்துகள் தங்கள் சொந்த நாட்டையும் தங்கள் அடையாளத்தையும் கோருவதால் அவர்களின் மோதல் பல தசாப்தங்களாக நடந்து வருகிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு இந்தியா துருக்கியை குறிவைத்து தாக்க முடியும். இது பாகிஸ்தானுக்கான துருக்கியின் இராணுவ உதவியை பலவீனப்படுத்தும் அல்லது நிறுத்தும். துருக்கிய இராணுவத்தை எதிர்த்து போராட குர்து கிளர்ச்சியாளர்களுக்கு பயிற்சி, பணம், உளவுத்துறை உதவி மற்றும் ஆயுதங்களை வழங்குவதன் மூலம் இந்தியா அவர்களுக்கு உதவ முடியும். இந்தியாவுக்கு மிகவும் சாதகமான பகுதிகளில் ஒன்று வடகிழக்கு சிரியாவாக இருக்கும். அங்கு குர்துகள் மிகவும் வெற்றிகரமான தங்களது தளங்களை நிறுவியுள்ளனர்.
இந்தியாவின் உதவியுடன் குர்துகள் Turkey யின் தாக்குதல்களை தடுத்து எதிர்த்தாக்குதல்களை தொடங்க முடியும். குர்துகளின் அரசியல் அலுவலகங்களை கொண்டுள்ள பாரிஸ் மற்றும் பிரசல்ஸ் போன்று இந்தியாவும் புதுடெல்லி அல்லது வேறு சில பெருநகரங்களில் அலுவலகங்களை திறக்க குர்து அரசியல் தலைவர்களை இந்தியா அனுமதிக்கலாம். அந்த அலுவலகங்களை மூட வேண்டும் என்ற Turkey யின் கோரிக்கையை பிரான்சும் பெல்ஜியமும் நிராகரித்துவிட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. மொழியியல் ரீதியாக குர்துகள் பாகிஸ்தானின் பலூச் மக்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்கள் லிபரல்ஸ், ராடிக்கல்ஸ் அல்ல என்பதால் இந்தியாவுக்கு எப்போதும் விசுவாசமாக இருப்பார்கள்.